Online Angaadi என்கின்ற எங்களுடைய இந்த யூடியூப் சேனல்ல ecommerce சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து product sourcing. ஏற்கனவே ப்ராடக்ட் செலெக்ஷனை பத்தி எங்க சேனல்ல நாங்க ரெண்டு வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த வீடியோக்கள்ல வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸை நான் வந்து தந்திருப்பேன். அதுல அழுத்தமா ஒரு விஷயத்த நான் சொல்லியிருப்பேன், மார்க்கெட் பிளேசஸ்ல எளிதில் கிடைக்காத புது விதமான ப்ராடக்ட்ஸ்களை, புது விதமான இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்களை வந்து நீங்க லான்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்னைக்கு புத்தம் புது products, அதாவது இன்னோவேட்டிவ் products, புது விதமான ப்ராடக்ட்ஸ்ன்னு உலகளாவிய அளவுல தினம் தினம் நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸை வந்து தினம் தினம் லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல நம்பர் ஒன் வந்து சைனாவா இருக்கிறாங்க. சைனால வந்து புது புது products, இன்னோவேட்டிவ் products, நாம கற்பனை கூட செய்து பார்த்திராத வகையில் பல்வேறு புதுமைகளை புகுத்தி ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ்லயும் வந்து விதவிதமா வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல இறக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அதுல சைனா தான் நம்பர் ஒன்னா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சைனா வந்து நாம திங்க் பண்ண கூட முடியாத அளவுக்கு ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலதான் இன்னைக்கு சைனா வந்து இன்னைக்கு உலகளாவிய அளவுல பிசினஸ்ல வந்து நம்பர் ஒன்னா சைனா இருக்கிறாங்கன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா இன்னோவேட்டிவ் products. அரிவாள் மனையில வந்து காய்கறியை நறுக்கி கொண்டிருந்த காலங்கள் போய் இன்னைக்கு வெஜிடபிள் கட்டர்ஸ்னு விதவிதமா இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சைனா வந்து மார்க்கெட்ல லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா products இறக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி புது விதமான ப்ராடக்ட்ஸை, இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை நீங்க எப்படி சோர்ஸ் பண்றது, எங்க சோர்ஸ் பண்றது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். சரி, சைனா வந்து இன்னைக்கு புது விதமான ப்ராடக்ட்ஸை வந்து டெய்லி விதவிதமா இறக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, எங்க போய் தேடுறது அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒண்ணுமே வேண்டாங்க. நீங்க இன்னைக்கு அலிபாபா டாட் காம் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Alibaba dot com, made in China dot com, China trade dot காம்னு இன்னைக்கு B to B e commerce website வந்து ஏகப்பட்ட வெப்சைட்கள் இருக்கு. அதுல நீங்க அலிபாபாக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அலிபாபா டாட் காம்ல போய் நீங்க new arrivals, new trending products, latest products அப்படின்னு நீங்க போய் சர்ச் பண்ணாங்க பண்ணீங்கனாலே ஆயிரக்கணக்கான products உங்களுக்கு வரும். அதுல ஒவ்வொரு கேட்டகரிஸ் வயாசும் நீங்க அதை வந்து சூஸ் பண்ணலாம். நீங்க இப்போ ஒரு ஹோம் அண்ட் கிச்சன் வேணும் அப்படின்னா ஹோம் அண்ட் கிச்சன்ல என்ன நியூ அரைவல் இருக்கு, ஆஃபீஸ் அண்ட் பிசினஸ்ல என்ன நியூ அரைவல் இருக்கு, கிஃப்ட் ஐட்டம்ஸ்ல என்ன நியூ அரைவல் இருக்குன்னு அலிபாபால போய் நீங்க தேடினீங்கன்னு வைங்க, ஏகப்பட்ட products தினம் தினம் கிடைக்கும். ஸோ அலிபாபால போய் நீங்க தேடி அந்த products பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸையும் அந்த ப்ராடக்டினுடைய கம்ப்ளீட் டீடைல்ஸையும் வித் போட்டோவோட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ராடக்டை வந்து நீங்க அதனுடைய டேட்டாவை வந்து கம்ப்ளீட்டா கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்ப சொல்ல வர விஷயத்த வந்து இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெளிவா விளங்கும். அலிபாபால போய் நீங்க ப்ராடக்டை தேடும் பொழுது ப்ராடக்டினுடைய எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் ஒண்ணு விடாம எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ப்ராடக்டினுடைய போட்டோ, அந்த ப்ராடக்டினுடைய விலை என்ன, அதுவும் இல்லாம மிக முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அலிபாபால ஒவ்வொரு செல்லரும் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டின்னு அவங்க வந்து அந்த மினிமம் ஆர்டர் குவான்டிட்டியையும் கொடுத்துருப்பாங்க. சில செல்லர் வந்து மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி என்கிட்ட நீங்க ஐநூறு பீஸ் வாங்கணுங்குவான், சில செல்லர் நூறு பீஸுங்குவான், சில செல்லர் வந்து ஐம்பது பீஸுங்குவாங்க. இந்த மாதிரி மினிமம் ஆர்டர் குவான்டிட்டியை வந்து நீங்க வந்து முக்கியமா பார்த்து யார் அதுல குறைவான குவான்டிட்டி கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்க. மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி வந்து சில பேர் ஒரு பீஸ் கூட தர்றாங்குவான், சில பேர் பத்து பீஸ் தர்றாங்குவான். இதுல யார் வந்து குறைவான குவான்டிட்டி கொடுத்துருக்குறாங்களோ அவங்கள நீங்க வந்து அந்த செல்லர்கிட்ட போய் அவங்களுடைய விலை என்ன, அவங்களுடைய அந்த ப்ராடக்டினுடைய எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணி வைங்க. ஏன் அப்படின்னா நீங்க வந்து ஒரு பிகினர்ஸா இருக்கும் பொழுது வந்து நம்ம வந்து முதல்ல நிறைய பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதனால அந்த மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி யார் குறைவா கொடுத்துருக்குறாங்களோ அந்த செல்லர்கிட்ட போய் நீங்க ஒரே ப்ராடக்ட்ல பல செல்லர் கிடைப்பாங்க உங்களுக்கு. நீங்க அலிபாபாவுக்கு போனாலே தெரியும், ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு செல்லர் மாத்திரம் இருக்க மாட்டான். ஸோ பல செல்லர்ஸ் இருப்பாங்க. அதுல மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறவங்கள பார்த்து சூஸ் பண்ணி அந்த செல்லர்கிட்ட போய் அவங்க சைட்ல போய் அதனுடைய அந்த ப்ராடக்டுடைய ப்ரைஸ் என்ன, அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன ஷிப்பிங் காஸ்ட் ஆகுதுங்கிறதையும் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேட்டுக்குங்க. நான் உங்களை அலிபாபால போய் பர்ச்சேஸ் பண்ண சொல்லவே இல்லை. அலிபாபால அந்த அந்த ப்ராடக்டினுடைய இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ண தான் சொல்றேன். ஸோ அந்த ப்ராடக்டினுடைய இன்ஃபர்மேஷனை அலிபாபால இருந்து கலெக்ட் பண்ணி கம்ப்ளீட்டா ஒரு ஃபோல்டர்ல நீங்க ஒரு எக்ஸல் ஃபார்மேட்லயோ இல்லை ஒரு வேர்ட் ஃபார்மேட்லயோ உங்களுக்கு என்ன வந்து முடியுதோ அதை ஒரு ஃபோல்டர்ல வந்து நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த சேவ் பண்ணி வச்சிருக்க ப்ராடக்ட், இப்போ இது ஒரு ப்ராடக்டை இப்படி நீங்க தேர்ந்தெடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி அடுத்த ப்ராடக்ட்டுக்கு போங்க. இப்படி ஒரு அஞ்சாறு ப்ராடக்டை வந்து அலிபாபால இருந்து நீங்க அந்த ப்ராடக்டினுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது முதல் ப்ராசஸ். அடுத்து இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க இந்த கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, இந்த ப்ராடக்டினுடைய எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் ப்ராடக்ட் போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, இதே ப்ராடக்ட் வந்து இங்க வாங்க. நீங்க நீங்க விற்க போற மார்க்கெட் பிளேஸ், நீங்க விற்க போற மார்க்கெட் பிளேஸ் அமேசானா இருந்தா அமேசான்ல போய் தேடி பாருங்க, இல்ல பிளிப்கார்ட்டா இருந்தா பிளிப்கார்ட்ல போய் தேடி பாருங்க. நீங்க எந்த மார்க்கெட் பிளேசஸ்ல வந்து நீங்க விற்க போறீங்களோ அங்க போய் இந்த ப்ராடக்ட் அங்க யாராவது வித்துக்கிட்டு இருக்கிறாங்களான்னு போய் பாருங்க. இந்த ப்ராடக்டை சேம் ப்ராடக்டை அமேசான்லையும் நிறைய பேர் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டை நீங்க ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா உங்களுக்கு காம்படிஷன் அதிகமா இருக்கும். இல்ல அமேசான்ல வந்து வெகு சொற்பமான நபர்கள் தான் இந்த சேம் ப்ராடக்டை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க, இல்ல அமேசான்ல இதே மாதிரி ப்ராடக்ட் இல்லவே இல்லை அப்படின்னா தைரியமா நீங்க அந்த ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணி லான்ச் பண்ணலாம். இது ஒரு ஆப்ஷன். அடுத்து இன்னும் ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற products இருக்கு இல்லையா, இந்த ப்ராடக்ட்ஸ்னுடைய போட்டோஸை நீங்க உங்ககிட்ட உங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ், வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டால, இது போன்ற தளங்கள்ல நீங்க ஒரு போஸ்டிங் ரெடி பண்ணி போடுங்க. என்ன ரெடி பண்ணி போடுங்க அப்படின்னா, அதாவது இந்த ப்ராடக்ட் என்கிட்ட வந்து we are going to launching soon, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு டிராஃப்ட் பண்ணி ஒரு போஸ்டர் ரெடி பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட் எங்ககிட்ட கிடைக்கும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, இந்த products வந்து மக்கள்கிட்ட இருந்து எப்படி வரவேற்பு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கறதுக்கான ஒரு சின்ன சர்வே தான் இது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டால, வாட்ஸ்அப்ல எல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸை வந்து இந்த ப்ராடக்டினுடைய போட்டோஸ் பிளஸ் அந்த டீட்டெயில்ஸோட இந்த ப்ராடக்ட் எங்ககிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டிங்கை ரெடி பண்ணி போடுங்க. நீங்க போஸ்ட் போட்டாலே மக்கள் ப்ராடக்ட்டுக்கு எந்த அளவுக்கு வந்து ப்ராடக்டை வந்து வரவேற்பு கொடுக்குறாங்கிறத உங்களுடைய போஸ்டிங்லேயே தெரிஞ்சுக்கலாம். அதிகமான மக்கள் வந்து அதை வந்து என்கொயரி பண்றாங்க அப்படின்னா தைரியமா நீங்க அந்த ப்ராடக்டை வாங்கி உங்களுடைய மார்க்கெட் பிளேசஸ்ல லான்ச் பண்ணலாம். இல்ல மக்கள்கிட்ட இருந்து மக்களுடைய ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு திருப்தி இல்லை, அது அவ்வளவா நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு வேற ப்ராடக்ட்டுக்கு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராடக்ட் சோர்சிங்கை வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து பயன்படுத்தணும். ஸோ இப்ப ப்ராடக்டை மக்கள் எதிர்பார்க்கறாங்க, மக்கள் வரவேற்கிறாங்க, நான் அந்த ப்ராடக்டை வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னா நான் எங்க போய் வாங்குறது, அலிபாபாவிலே தான் வாங்கணுமா அப்படின்னு அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு எழும் இல்லையா? இல்ல, நீங்க அலிபாபால வாங்குங்க நான் இன்னும் சொல்லவே இல்லை.
அலிபாபால இருந்து ஒரு ப்ராடக்டை டைரக்டா சோர்ஸ் பண்ணணும், இல்ல சைனால இருந்து இந்தியாவுக்கு நம்ம இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஐஇ கோட், அதாவது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கோட் அப்படின்னு ஒரு லைசன்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அது இருந்தா மட்டும்தான் நீங்க சைனால இருந்து இந்தியாவுக்கு வந்து ப்ராடக்ட்ஸை வந்து இம்போர்ட் பண்ண முடியும். அது என்கிட்ட இல்லை, நான் என்ன பண்றது? அந்த கொஸ்டின் அடுத்து உங்களுக்கு எழும் இல்லையா? என்கிட்ட வெறும் ஜிஎஸ்டி மட்டும்தான் இருக்கு, என்கிட்ட ஐஇ கோடு இல்லை, நான் அலிபாபால இருந்து டைரக்டா ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. நான் உங்ககிட்ட அலிபாபால இருந்து ப்ராடக்டை டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ அலிபாபால நீங்க ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு இல்லையா, ப்ராடக்ட்னுடைய போட்டோஸ், ப்ராடக்ட்னுடைய டீடைல்ஸ் இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கிட்டு நீங்க இந்தியா மார்ட்டுக்கு வாங்க. India Mart, trade India dot காம்னு இந்தியாவில இருக்கக்கூடிய இந்தியன் செல்லர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட உங்க என்கொயரியை பாஸ் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட் எனக்கு தேவை அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட சொன்னீங்கனாலே இந்தியா மார்ட்ல ஏகப்பட்ட ட்ரேடர்ஸ் இருக்கிறாங்க. சைனால இருந்து பொருட்களை சோர்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியவங்க இந்தியா மார்ட்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. India Mart, trade India dot காம்னு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களே உங்களுக்கு இந்த ப்ராடக்டை சோர்ஸ் பண்ணி தந்துருவாங்க. நீங்க அலிபாபால உங்க ப்ராடக்டினுடைய விலையை பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த ப்ராடக்டினுடைய விலையையும் இவங்க என்ன விலைக்கு உங்களுக்கு தரப்போறாங்கிறதையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டாலே உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் சரியான விலைக்கு கிடைக்குதா இல்லையாங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுதாங்க சோர்ஸ் பண்ணக்கூடிய மெத்தட். சரி, India Mart, trade India dot com மட்டும் தானா, வேற வழி இருக்குதா அப்படின்னா வேற வழிகளும் நிறைய இருக்கு. நீங்க சைனால இன்னைக்கு லான்ச் ஆகக்கூடிய ப்ராடக்ட் வந்து இந்தியால வந்து within a week, within ten டேஸ்க்குள்ள வந்து இந்தியால டெல்லி மார்க்கெட்ல, மும்பை மார்க்கெட்ல, ஏன் நம்ம சென்னையில கூட வந்து வித்தின் டென் டேஸ்க்குள்ள வந்து இந்தியால வந்து இறங்கிடுதுங்க. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் பிளேசஸுக்கு டெல்லி, மும்பை, சென்னைன்னு இந்த மாதிரி ஹோல்சேல் மார்க்கெட் பிளேசஸ்க்கு நீங்க டைரக்டா விசிட் பண்ணாலே சேம் ப்ராடக்ட்டும் உங்களுக்கு அங்க அவைலபிள் இருக்கும். சரியா? அதுவும் இல்லாத பட்சத்தில் இந்தியா மார்ட்லயும் எனக்கு கிடைக்கல, எனக்கு ட்ரேட் இந்தியாலையும் கிடைக்கல, நீங்க சொல்லக்கூடிய மார்க்கெட் பிளேசஸ்லயும் கிடைக்கல அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுது அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கும் விடை இருக்குங்க. நிறைய sourcing ஏஜென்ட்ஸ் வந்து இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. சைனால உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்டை, சேம் ப்ராடக்டை நீங்க சொல்லக்கூடிய பையர்ட்ட இருந்து அவங்க கிட்ட இருந்தே வாங்கி உங்களுக்கு உங்க இடத்துக்கு, இந்தியால உங்க இடத்துக்கு கொண்டு வந்து டெலிவரி பண்றதுக்கும் sourcing ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஐஇ கோடு இருக்கும். அவங்களுடைய ஐஇ கோட்ல அவங்க அந்த ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணிடுவாங்க. இம்போர்ட் பண்ணி இந்தியாவுல உங்களுக்கு தன்னோட பேர்ல உங்களுக்கு பில் தந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியும் நிறைய sourcing ஏஜென்ட்ஸ் இந்தியாக்குள்ள இருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க product sourcing பண்றதுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜி.
ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் சோர்சிங்ல ஏ டு இசட் நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா எங்க கிட்ட ப்ராடக்ட் சோர்சிங்க்குன்னே ஒரு கோர்ஸ் இருக்கு. அந்த கோர்ஸ் தேவைப்படு வேணும்னு தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கோர்ஸினுடைய டீடைல்ஸ், இது ஒரு பெய்டு கோர்ஸ் தான், இது ஃப்ரீ கோர்ஸ் இல்லை, பெய்டு கோர்ஸு. கோர்ஸினுடைய டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் கம்ப்ளீட்டாக தர்றோம். தேவைப்படுறவங்க எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. சரி, விஷயத்துக்கு வர்றேன். ஸோ இன்னோவேட்டிவ் products, இந்த இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு அலிபாபால இருந்து இப்படி தேடி கண்டுபிடிச்சி நீங்க இப்படி சோர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். இது இல்லாம ஏகப்பட்ட products இருக்கு. ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸையும் நான் அலிபாபால தான் போய் தேடணுமா, எல்லா ப்ராடக்ட்ஸையும் நான் வந்து சைனால இருந்து தான் இம்போர்ட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இப்போ எழும். அப்படியெல்லாம் இல்லைங்க. இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து இன்னைக்கு சைனா நம்பர் ஒன்னா இருக்கிறான். அதனால நீங்க இந்த மாதிரி இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை நீங்க லான்ச் பண்ண போறதாக இருந்தா அலிபாபால போய் தேடுங்க, இப்படி இப்படி நீங்க வந்து சோர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். இது இல்லாம இந்தியாவிலேயே இந்தியாவுல உற்பத்தி ஆகக்கூடிய பல பொருட்கள் இன்னைக்கு வந்து ecommerce பிளாட்ஃபார்ம்ல வந்து ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இந்தியாவில உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்கள் அதை எப்படி நம்ம சோர்ஸ் பண்றது, அந்த மேனுஃபேக்சரர்ஸை அந்த உற்பத்தியாளர்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தொடர்ந்து நாங்கள் வெளியிட தயாரா இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.